சென்னையில் அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் வணிக பயன்பாட்டிற்கு முன்பதிவு செய்து பெறப்படும் தண்ணீர் லாரி நீரின் விலையை சென்னை குடிநீர் வாரியம் உயர்த்தியுள்ளது. உற்பத்தி செலவு அதிகரிப்பு, டேங்கர் லாரி வாடகை உயர்வு உள்ளிட்டவற்றால் 6 ஆண்டுகளுக்கு பிறகு கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளதாக மெட்ரோ வாட்டர் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி 6,000 லிட்டர் லாரி தண்ணீரின் விலை 475 ரூபாயிலிருந்து 550 ரூபாயாகவும், 9,000 லிட்டரின் விலை 700 ரூபாயிலிருந்து 825 ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. குடியிருப்புகள், வீதிகளில் உள்ள கருப்பு டேங்குகளுக்கு இலவசமாகவே குடிநீர் விநியோகிக்கப்பட்டு வருவதாக கூறியுள்ள குடிநீர் வாரியம், விலையேற்றத்தால் பொதுமக்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள் என விளக்கமளித்துள்ளது.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.